Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம். கர்த்தர் தரும் ஜீவ அப்பம். சங்கீதம் 119, 165. உம்முடைய வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு. ஹல்லேலூயா. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று இரண்டு பெரிய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள நாம் அழைக்கப்படுகின்றோம். முதலாவது, கர்த்தருடைய வேதத்தை நாம் நேசிக்க வேண்டும். அதனால் கிடைக்கும் ஆசீர்வாதம் என்னவென்றால் நமக்கு மிகுந்த சமாதானம் உண்டாயிருக்கும். இந்த இரண்டு ஆசீர்வாதங்களையும் நாம் சுதந்திரித்து கொள்ள தினம்தோறும் கர்த்தருடைய வேதத்திலிருந்து அவருடைய வார்த்தைகளை வாசித்து அவைகளை உட்கொண்டு ஜீவ அப்பத்தினாலே ஆத்தும பலம் பெற்று இவ்வுலகிலே கர்த்தருக்கென்று சாட்சிகளாக வாழ இயலும். அப்படி வாழும் பொழுது நிச்சயமாகவே உலகம் தரக்கூடாத சமாதானத்தை கர்த்தர் நம் வாழ்விலே தந்து மிகுந்த சமாதானத்தினாலே நம்மை நிரப்பி ஆசீர்வதிப்பார். நீதிமானுக்கு கர்த்தர் தரும் பெரிய ஆசீர்வாதம் இந்த சமாதானம். அநேகர் இவ்வுலகிலே சமாதானம் இன்றி, சந்தோஷம் இன்றி உலகிலே அலைந்து திரிவதை பார்க்கின்றோம். ஆனால் கர்த்தரை நேசிக்கிறவர்களை, கர்த்தருடைய வேதத்தை நேசித்து அதை வாசிக்கிறவர்களை, அதன்படி நடக்கிறவர்களை கர்த்தர் மிகுதியாக ஆசீர்வதிக்கின்றார். அவர்கள் வாழ்விலே மிகுந்த சமாதானம் காணப்படும். இன்று இந்த மிகுந்த சமாதானத்தை பெற்றுக்கொண்டு கர்த்தருக்கென்று ஜீவனுள்ள சாட்சிகளாக வாழ்வோமா? அன்புள்ள இயேசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். உமது வேதத்தை நாங்கள் மிகுதியாக நேசிக்கவும் அதை வாசிக்கவும் அதன்படி நடக்கவும் எங்களுக்கு கிருபை தாரும். ஒவ்வொரு நாளும் நீர் தருகின்ற தின ஜீவ அப்பத்தை உட்கொண்டு ஆத்துமத்திலே பலனடைந்து உமக்காக நாங்கள் ஜீவிக்க கிருபை தாரும். அப்பொழுது உம்மிடமிருந்து மிகுந்த சமாதானத்தை பெற்றுக்கொண்டு நல்ல சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ எங்களுக்கு இயலும் என்பதை இன்று உறுதிப்படுத்தினதற்காக நன்றி செலுத்துகிறோம். இப்பொழுதும் கூட கர்த்தாவே, எங்கள் வாழ்விலே சமாதானத்தை தந்தருளி சந்தோஷத்தினாலே நிரப்பி நித்திய மகிழ்ச்சியினாலே எங்களை முடிசூட்டி வருவதற்காய் உள்ளத்தின் ஆழத்தில் இருந்து நன்றி துதி தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம். இம்மட்டும் எங்களை காத்து வழிநடத்தினீர். இனியும் எங்களை காத்து வழிநடத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியான மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். Hallelujah. God bless you all.